வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூலில் பருவம் 3க்கான தொகுத்தறி மதிப்பீடு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தொகுத்தறி மதிப்பீடு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேலூர் கோட்டையின் சிறப்பு இதில் என்னது அப்படின்னா இராணுவ கட்டடக்கலை. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இரட்டை சுவர்களால் பலப்படுத்தப்பட்டிருக்கும் கோட்டை உள்ள மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம். நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செயல்படும் வேளாண்மை என்ன வேளாண்மை? வணிக வேளாண்மை. கந்தன் எனும் விவசாயி தனது தோட்டத்தில் நெல், சோளம், கம்பு மற்றும் மிளகாய் போன்றவற்றை சுழற்சி முறையில் பயிரிடுகிறார் என்றால் அவரின் தோட்டத்தில் பயிரிடப்படும் பணப்பயிர் எது? மிளகாய். இந்திய கல்வி முறையின் 4 முக்கிய படிநிலைகள் நீங்கள் தற்போது படிக்கிறது 5ஆம் வகுப்பு என்பதனால தொடக்க நிலை. அடுத்து ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்ற கோட்டை வேலூர் கோட்டை. கேரள கட்டடக்கலையில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அரண்மனை எந்த அரண்மனை? பத்மநாபபுரம் அரண்மனை. இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்வது அனைவருக்கும் கல்வி இயக்கம். இலவச மற்றும் கட்டாய கல்வி 6 முதல் 14 வயதினருக்கு உரியது. இப்போ பொருந்தாத ஒன்று இதில் கேழ்வரகு, தேயிலை, காப்பி, ரப்பர் என்பதெல்லாம் பணப்பயிர், கேழ்வரகு மட்டும் உணவு பயிர். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக. 3 மலைக்குன்றுகளை இணைத்து விழுப்புரம் மாவட்டத்தில் கட்டப்பட்ட கோட்டை செஞ்சி கோட்டை. மதுரையில் மாபெரும் தூண்களோடு அமைந்துள்ள அரண்மனையை கட்டியவர் யார்? திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கர் மகால் தான் மாபெரும் தூண்களோடு இருக்குது. நமக்காக உணவை உற்பத்தி செய்பவர் விவசாயி. சோளம், கம்பு போன்றவை உணவுப் பயிர்களுக்கு எடுத்துக்காட்டு. கல்வி உரிமை சட்டம் 2009ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போ சரியா தவறா? பத்மநாபபுரம் அரண்மனை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு, தவறு. சிறிய அளவிலான நிலங்களில் வணிக மேலாண்மை செய்யப்படுகிறது, தவறு. எண்ணெய் வித்துக்கள், மிளகாய், ரப்பர் இவை அனைத்தும் தமிழ்நாட்டின் முன்னணி பணப்பயிர்களாகும், சரி. கலப்பு வேளாண்மை முறையில் விலங்குகளும் வளர்க்கப்படும், சரி. குழந்தை தொழிலாளர்களின் வருமானம் நாட்டு வருமானத்தை உயர்த்துவதற்கு அவசியம், தவறு. அடுத்து பொறுத்துக. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை சரஸ்வதி மகால், ரப்பர் பணப்பயிர், இலவச மதிய உணவு கு காமராசர், இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் திண்டுக்கல் கோட்டையை பராமரித்தல், சோளம் உணவு பயிர். இப்போ வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. கல்குளம் அரண்மனை, கேரள கட்டடக்கலை, திருவாங்கூர் ஆட்சியாளர், இது எல்லாமே பத்மநாபபுரம் அரண்மனையை குறிக்கிறது. முற்றமும் நடன மண்டபம் திருமலை நாயக்கர் மகாலை குறிக்குது. அதனால் திருமலை நாயக்கர் மகால். இது அந்த முற்றமும் நடன மண்டபம் தான் இங்கே ஆட் ஒன் அவுட். இப்போ நெல், மக்காச்சோளம், கம்பு, மிளகாய். நெல், மக்காச்சோளம், கம்பு உணவுப் பயிர்கள், மிளகாய் பணப்பயிர். அதனால் மிளகாய் வேறுபட்டது. செஞ்சி, வேலூர், திண்டுக்கல் இந்த 3 கோட்டைகள், பத்மநாபபுரம் மட்டும் அரண்மனை, அதனால் அது வேறுபட்டது. பெண் கல்வி, மின்னணு கல்வி, இலவச மற்றும் கட்டாய கல்வி ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தோடு செயல்பட்டது, தொடர்புடையது. அதனால் குருகுல கல்வி வேறுபட்டது. பருத்தி, கேழ்வரகு, கரும்பு, தேங்காய். இதில் பருத்தி, கரும்பு, தேங்காய் மூன்றுமே பணப்பயிர்கள். கேழ்வரகு உணவுப் பயிர். அதனால் கேழ்வரகு வேறுபட்டது. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையில் உள்ள 3 பார்வையிடக்கூடிய இடங்கள். இது 2 மார்க் கொஸ்டின். அரண்மனை, கலைக்கூடம், கையெழுத்து பிரதி நூலகம், அதாவது சரஸ்வதி மகால். இந்த மூன்றும் தான் தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையில் உள்ள பார்வையிடக்கூடிய இடங்கள். திண்டுக்கல் கோட்டை யாரால் எதற்காக கட்டப்பட்டது? திண்டுக்கல் கோட்டை மதுரை நாயக்கர்களால் மைசூர் அரசின் படையெடுப்பில் இருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு கட்டப்பட்டது. மதுரை நாயக்கர்கள் தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு, மைசூர் அரசின் படையெடுப்பிலிருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு கட்டிய கோட்டை தான் திண்டுக்கல் கோட்டை. தமிழ்நாட்டில் விளைவிக்கப்படும் முன்னணி முக்கிய உணவுப் பயிர்கள் நெல், மக்காச்சோளம், கம்பு, அரிசியில் நெல். தமிழ்நாட்டில் விளைவிக்கப்படும் முக்கிய உணவுப் பயிர்கள் அரிசி, மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சைப்பயிறு, உளுத்தம்பயிறு, கொள்ளுப்பயிறு என்பவை ஆகும். அடுத்து வேளாண்மையின் வகைகள்: தன்னிறைவு வேளாண்மை, வணிக வேளாண்மை, தோட்ட வேளாண்மை மற்றும் கலப்பு வேளாண்மை. அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் SSA நோக்கங்களுள், அதாவது SSA உடைய நோக்கங்களில் எவையேனும் இரண்டு: தொடக்கப்பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்தல், 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்தல். இதுதான் SSA உடைய நோக்கம், அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் நோக்கம். 5 மார்க் கேள்வி வினாக்களுக்கு விடையளிக்க. செஞ்சிக்கோட்டைக்கும் தரங்கம்பாடி கோட்டைக்கும் உள்ள வேறுபாடு. செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. இது தரங்கம்பாடி கோட்டை தரங்கம்பாடியில் உள்ளது. 3 மலைக்குன்றுகளின் மேலே கட்டப்பட்டுள்ளது செஞ்சிக்கோட்டை. சரிவக வடிவத்தில் 3 அறைகளை கொண்டுள்ளது தரங்கம்பாடி கோட்டை. அரண்மனை என்றால் என்ன? உனக்கு பிடித்த அரண்மனை குறித்து எழுதுக. அரண்மனை என்பது மன்னரின் வாழ்விடம் ஆகும். அரண்மனைகள் எதிரி நாட்டவரிடமிருந்து மன்னரை காக்கும் பொருட்டு மிக்க பாதுகாப்புடன் கட்டப்படுவன ஆகும். எனக்கு பிடித்த அரண்மனை திருமலை நாயக்கர் அரண்மனை. இதன் சிறப்பு அம்சமான மாபெரும் தூண்கள் என்னை வியப்பில் ஆழ்த்தின. இங்குள்ள தொல்பொருள் அருங்காட்சியகம் பல்வேறு வரலாற்று நினைவுச் சின்னங்களை கொண்டிருப்பது அருமையாக உள்ளது அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எந்த அரண்மனை பிடிச்சிருந்தாலும் அதை பற்றி எழுதிக்கோங்க. உணவுப் பயிர்களுக்கும் பணப்பயிர்களும். இப்போ உணவுப் பயிர்கள் அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சைப்பயிறு, உளுத்தம்பருப்பு. பணப்பயிர்கள் பருத்தி, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள், காப்பி, தேயிலை, ரப்பர், தேங்காய், எள், மிளகாய் என்பதாகும். அட்டவணையை நிறைவு செய்க. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தை பற்றி கேட்டிருக்காங்க அட்டவணையில். இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 2018. எந்த வகுப்பு மாணவர்களுக்கானது? மழலையர் கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கானது. இதோடைய நோக்கம் தரமான கல்வியை வழங்குதல் மற்றும் மாணவர்களின் கற்றல் அடைவுகளை மேம்படுத்துதல். என்ன நோக்கம் எழுதினாலும் அதில் இருக்கிற நோக்கங்களில் ஏதாவது ஒரு நோக்கங்களை இங்கே எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.